மக்களை, ராமேஸ்வரத்துல தன்னை காதலிக்க மறுத்த ஒரு இளம் பெண்ணை அதே பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து கத்தி கொலை பண்ணிட்டான் அப்படின்ற செய்தியை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா பட்ட பகலே இப்படி நடக்குது, தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயத்துல இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த ராமேஸ்வரமும் கொந்தளிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிற மீடியாவும் சரி மக்களும் சரி அந்த இளைஞன் மேலதாங்க தப்பு, செவனேன்னு போயிட்டு இருந்த பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த இளைஞன் அந்த சம்பவத்தை பண்ணதுக்கு பின்னாடி அந்த பொண்ணு அந்த பொண்ணோட அம்மா மேலேயும் ஒரு சின்ன விஷயங்கள் குற்றச்சாட்டு இருக்குப்பா, அவங்களும் ஒரு வகையில காரணம், அதனாலதான் அந்த பையன் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இப்ப ரீசெண்டா ஒட்டுமொத்த செய்தி சேனல்களும் மற்ற மீடியாக்களும் பொதுமக்களும் அந்த பையன் மேலதாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவனை மட்டுமே குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது இந்த பொண்ணு மேல ஒரு சின்ன தப்பு இருக்குது அப்படி சொல்றாங்கல்ல, அப்போ அந்த தப்பு என்ன? இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி இருக்கு? ரெண்டு பேரும் எந்த ஊரை சேர்ந்தவங்க? அந்த பையன் இந்த பொண்ணை இந்த அளவுக்கு ஆளாக்குனதுக்கு பின்னாடி எந்த விஷயம் அந்த பையனை தூண்டுச்சு? அதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இப்போ அந்த பையன் மேல என்னென்ன கேஸ் போட்டிருக்காங்க? அவனை என்ன பண்ண போறாங்க? இப்ப ராமேஸ்வரம் என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்றதான் இந்த மொத்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மக்களை, இப்ப என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியை சேர்ந்தவர் தான் மாரியப்பன். அவர் வந்து ஒரு மீன்பிடி தொழிலாளி, அந்த பகுதியில மீன் பிடிச்சிட்டு இருக்கா. அப்படி அவருக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. அதுல மூத்த பொண்ணு பேர் தான் ஷாலினி. நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த பொண்ணு தான். இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டதும் இதே பொண்ணு தான். இந்த பொண்ணு ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பிளஸ் டூ படிச்சுட்டு வர்றாங்க. சோ இவங்க அந்த சேராங்கோட்டை, அதாவது அந்த சேராங்கோட்டை அப்படின்றது ராமேஸ்வரத்துல கொஞ்சம் அவுட்டர் ஏரியா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சோ அந்த சேராங்கோட்டையில இருந்து ராமேஸ்வரத்துல ஸ்கூல் படிக்க போறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் சேராங்கோட்டையில இருந்து நடந்து போயிட்டு வேர்கோடு வேர்கோடு அப்படின்ற ஒரு இடத்த போய் தான் பஸ் ஏறி ராமேஸ்வரம் போயிட்டு படிச்சுட்டு வந்துகிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. அதே சேராங்கோட்டையில அதே பகுதியை சேர்ந்த குப்புசாமி அப்படின்ற ஒருத்தனுடைய மூத்த பையன் தான் முனிராஜ். அவனுக்கு வயசு இருபத்தி ரெண்டு. நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த பையன் தான். இவனும் ஒரு மீன்பிடி தொழிலாளி தான். அந்த பொண்ணு மேல அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவத்துல ஈடுபட்ட அதே லாவண்யா கோபாலும் இவன் தான். இப்ப என்னன்னா, இந்த ஷாலினி அவங்க வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு மெயின் ரோட்ல அப்படி நடந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த முனிராஜும் கடலுக்கு போறது, வலையை கொண்டு வர்றது, மீனை விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயின் ரோடு வழியா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. சோ அப்படி எதர்ச்சியா இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்புலதான் இந்த முனிராஜுக்கு வந்து ஷாலினி மேல காதல் ஏற்பட்டிருக்கு. சோ ஒரு சில மாதங்களை வந்து பின்னாடி மட்டுமே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி போய்கிட்டு மறைமுகமா காதலிச்ச இந்த முனிராஜ் ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது செப்டம்பர் மாசத்துக்கு முன்னாடியே அந்த ஷாலினியை ஒரு நாள் மீட் பண்ணி, இந்த மாதிரி ஷாலினி எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதே ஏரியா தான், பேர் முனிராஜ், இந்த மாதிரி மீன் பிடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு உன்னைய லவ் பண்றேன், என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு வயசு கோளாறு காரணமாக இந்த ஷாலினியும் முனிராஜோட ப்ரப்போசலுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சோ ஒரு ஒன்றரை மாசமா இந்த முனிராஜ் குறுக்கா மறுக்கா வந்து நம்மளை பார்த்து பார்த்து சைட் அடிச்சு நம்மளை லவ் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு வயசு கோளாறுல இந்த பொண்ணும் ஷாலினியும் ஓகே I love you டூன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. சோ ஒரு ஒரு மாச காலம் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, பழகிருக்காங்க. அதுக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணு மேல இருக்கிற ரொம்ப காதல்ல அந்த முனிராஜ் வந்து அந்த பொண்ணோட பேர் ஷாலினி அப்படின்றத நெஞ்சில வந்து பச்சை குத்திருக்கான். இந்த இடத்துல நீங்க போட்டோல பாக்குறீங்களா? சோ பச்சை குத்திருக்கான் பாத்தீங்களா, இதை பண்ணிருக்கான். சோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே கடற்கரை ஓரத்துல காதல் பண்ண விஷயம் காத்து வாக்குல இந்த ஷாலினியோட அம்மா கவிதாக்கு தெரிஞ்சு போச்சு. சோ இந்த ஷாலினியோட அம்மா கவிதாவும் இந்த பொண்ணை கூப்பிட்டு, என்னம்மா இந்த மாதிரி சொல்றாங்க கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி அந்த முனிராஜ் அவங்க கூட பழகுறியாம பேசுறியாம என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா முனிராஜ் ஒன்றரை மாசமே ஃபாலோ பண்ணா லவ் பண்ணா நானும் ஒத்துக்கிட்டேமா அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா அந்த பாப்பாவை பக்குவமா உட்கார வச்சு, இல்ல பாப்பா வேண்டாம், அவன் வந்து எட்டாப்பு தான் படிச்சிருக்கான், அவன் வந்து பாரு மீன்பிடி படகுல மீன் பிடிச்சிட்டு இருக்கான், நீ பிளஸ் டூ படிச்சுட்ட, நீ இன்னும் நல்லா படிச்சு வெளியூருக்குலாம் போயிட்டு பெரிய ஆளா வர வேண்டிய பொண்ணு, உனக்கு அம்மா என்னென்னமோ கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன் பாப்பா, வேணாம் பாப்பா, நல்ல பாப்பா இல்ல விட்டுரு, இதெல்லாம் பேசி பேசி சமாளிச்சிரு, காதல் வேணாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பக்குவமா எடுத்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட அந்த ஷாலினி முடிவு எடுத்துட்டாங்க. ஓகே, நம்ம வந்து ஏதோ ஒரு வயசு கோளாறுல பண்ணிட்டோம், ஆனா ரியாலிட்டி லைஃப் இது அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மறுநாள்ல இருந்து இந்த முனிராஜ் கிட்ட அந்த ஷாலினி பொண்ணு பேசவே இல்லை. எப்பவுமே ஸ்கூலுக்கு போகும்போது டாட்டா காட்டுவா, பேசுவா, சிரிப்பா, நல்லா பழகுவா. இப்படிலாம் இருந்த அந்த ஷாலினி பொண்ணு கொஞ்ச நாளா பேசாமே இருக்கலே, முகத்தை காட்ட மாட்டேங்கிறாளே, சிரிக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் அடைந்த இந்த முனிராஜ் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பொண்ணுகிட்டே போய் கேட்டா, ஏமா ஷாலினி ஏமா அந்த மாதிரி பேச மாட்டேங்கிற, என்னை எதுக்கு அவாய்ட் பண்ற கேட்கும்போது, ஏ இல்ல எனக்கு இந்த லவ் மேலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் அப்ப ஏதோ வயசு கோளாறு அவனை வந்து லவ் பண்ணிட்டேன், ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், ஆஹ் இல்ல நீ வந்து உன் வாழ்க்கைய பாரு, இனிமேல் மனசுல இதெல்லாம் ஏத்திக்கிறாத, உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து போயிட்டா. பல மாசமா ஃபாலோ பண்ணி பல பேச்சுகளை போட்டு ப்ரப்போஸ் பண்ணி அந்த ப்ரப்போசலை அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ண வச்சு கடைசியில அந்த பொண்ணுக்காக நெஞ்சில பச்சையெல்லாம் குத்துனே ஷாலினி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில யார் பேச்சையோ கேட்டு அந்த பொண்ணு வந்து பழகுற நிப்பாட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனான சைக்கான இந்த முனிராஜ் வந்து அந்த பொண்ணு அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு எல்லாம் போகும்போது அங்க போயிட்டு, என்ன யார் பேச்சை கேட்டு அவாய்ட் பண்ற, நல்லா தானே பேசணும் பழகணும், இப்ப என்ன திடீர்னு இது பண்ற, வேணான்ற லவ் பண்ண மாட்டேன்னு சொல்ற, அதெல்லாம் முடியாது, நீ லவ் பண்ற, நெஞ்சில பச்சைலாம் குத்திட்டான் பாரு, ஊருக்குள்ள தெரிஞ்சு அசிங்கமா வரும், என் ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க, நீ தான் என் பொண்டாட்டி, நீ தான் லவ் பண்ணணும், இல்லாட்டி வேற மாதிரி ஆகி போயிடும் பாத்துக்கோ சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணு லவ் பண்ணு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிருக்கான் இவன். சோ இந்த மாதிரி முனிராஜ் அந்த பொண்ணை வந்து திரும்ப லவ் பண்ணு, திரும்ப வா, நம்ம வந்து திரும்ப பேட்சப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த ஷாலினி அவங்க அப்பா மாரியப்பன் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, அப்பா அப்பா இந்த மாதிரி ஒருத்தன் லவ் பண்ணிட்டு சுத்தி திரிஞ்சு அம்மா சொல் பேச்சை கேட்டு நான் அவனை அவாய்ட் பண்ணிட்டேன், ஆனா திரும்ப என்ன லவ் பண்ணு லவ் பண்ணி டார்ச்சர் பண்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாலினி அவங்க அப்பாட்ட போட்டு கொடுக்க அவங்க அப்பா மாரியப்பன் நேரா அதே ஏரியால இருக்கிற குப்புசாமி, அதாவது இந்த முனிராஜோட அப்பா வீட்டுக்கு போயிட்டு, யோ என்னையா உன் பையன் வந்து இந்த மாதிரி என் பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான், என் பொண்ணு தான் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு உன் பையன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான், உன் பையனை கண்டிச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு ஷாலினியோட அப்பா திட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு பையனோட அப்பா இதெல்லாம் கேட்டுட்டு என்ன பண்ணணும், மகனே ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற, அதெல்லாம் விட்டு தொலைடா, உன் பொழப்ப பாடுற, நம்ம குடும்பமே கிளுகிளுன்னு கிழுத்துட்டாக்கு, அந்த பொண்ணு பின்னாடி ஏன்டா சுத்துறான்னு சொல்லணும்ல. ஆனா இந்த முனிராஜோட அப்பா குப்புசாமி இதை எதுவுமே சொல்லலை, இவனை கண்டிக்கவும் இல்லை. அந்த போதையில அந்த மமதையில ஆஹ் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்த ஷாலினி ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது ஸ்கூல் கேட்டு முன்னாடின்னு சொல்லிட்டு வம்பிழுத்துட்டே இருந்திருக்கா. என்ன லவ் பண்ண மாட்டியா, லவ் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கா.
ஒரு கட்டத்துக்கு மேல ஏரியாக்காரங்க அவங்களாம் பார்த்து, ஏ என்ன முனிராஜ் ஓர அப்படின்னு இருக்கா, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுற வரைக்கும் போயிட்டாங்க, அடிக்கிற வரைக்கும் போயிட்டாங்க. சோ இதனால அசிங்கம், அவமானம், அந்த பொண்ணு பின்னாடி சுத்துனது, எல்லா இடத்துலயும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு பண்ணியும் அந்த பொண்ணு லவ் பண்ணவே இல்லையேன்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு பயங்கரமான முடிவு எடுத்தான் இந்த முனிராஜ். உனக்காக ரெண்டு மாசம் நாய் மாதிரி பின்னாடி அலைஞ்சேன், நீ ப்ரொப்போஸ் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் பச்சையே குத்துனேன். ஆனா அதுக்கப்புறம் யார் பேச்சையே கேட்டு என்னை நீ கலட்டி விட்ட, அதுக்கப்புறம் நீ என் கூட பேசு பேசு லவ் பண்ணி எவ்வளவு டைம் கெஞ்சிருக்கேன், நீ திட்ட திட்டெல்லாம் வாங்கியிருக்கேன், ஏரியாக்காரங்களாம் சேர்த்து என்னை திட்டிருக்காங்க, உங்க அப்பா வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்திருக்கான், இவ்வளவு பண்ணி நீ எனக்கு கிடைக்க மாட்ட அப்படின்னா நீ யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்த அந்த முனிராஜ் அந்த பொண்ணை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டான். சோ புதன்கிழமை காலங்காத்தாலேயே இந்த ஷாலினியோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சந்தில போயிட்டு இந்த முனிராஜ் வந்து ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த மாதிரி ஷாலினி வர்றாளா இல்லையா, வரும்போது போட்டு தள்ளிடுவோம், எனக்கு கிடைக்காத யாருக்கும் கிடைக்கூடாது அப்படின்ற மாதிரி திட்டத்துல இருந்திருக்கான். எதிர்காலத்தை நோக்கி நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற எதுவுமே தெரியாம அந்த ஷாலினி பொண்ணு எப்பயும் போல ஸ்கூலுக்கு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்திருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சேராங்கோட்டையில இருந்து அவங்க ராமேஸ்வரம் ஸ்கூலுக்கு படிக்க போறதுக்கு வேர்கோடு அப்படின்ற இடத்துல போய் தான் பஸ் ஏறணும். அது வரைக்கும் ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். ஸோ அப்படி எப்பயும் போல புதன்கிழமை காலையில வீட்டுல இருந்து வெளியே வந்த இந்த ஷாலினி ஸ்கூல் படிக்கிற அவ ஃப்ரெண்டு கூட நடந்து போயிட்டு இருக்கு. ஏ வாடி பஸ் ஏற போல, பஸ் டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. முனிராஜ் அதை பார்த்துட்டான். பார்த்துட்டு பின்னாடியே வந்துகிட்டே இருந்திருக்கான். நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இதுதான் அந்த காட்சி. இந்த போட்டோ எங்கப்பா கிடைச்சது அப்படின்னா அந்த ஏரியால சேர்ந்த ஒரு சில மக்களால் எடுக்கப்பட்ட போட்டோ. ஏன்னா ஏரியா மக்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த முனிராஜ் வந்து ஷாலினிக்கு ரொம்ப பிரச்சனை பண்றான், குடைச்சல் கொடுக்குறான், லவ் பண்ண லவ் பண்ணி டார்ச்சர் பண்றான்னு சொல்லிட்டு புதன்கிழமை அன்னைக்கு காலையில எதிர்ச்சி அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி போட்டோ எல்லாம் எடுத்தாங்க. சும்மா என்ன அந்த மாதிரி ஃபாலோ பண்றான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எப்பயும் போல ஸ்கூலுக்கு போறதுக்காக ஃப்ரெண்டு கூட அந்த பொண்ணு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்த இந்த முனிராஜ் வந்து அவன் கையில வந்து ஒரு கத்தியை மறைச்சு வச்சிருக்கான். அது எந்த கத்தி அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவன் மீன்பிடி தொழிலாளி. ஸோ அந்த வலையெல்லாம் சரி பண்றதுக்கு ஒரு குத்து மாதிரி வச்சிருப்பாங்க. இதை வச்சா வலையெல்லாம் சரி பண்ணுவாங்க. அந்த ஊ அந்த கத்தியை வச்சு மறைச்சு வச்சு முன்னாடி போயிட்டு இருக்கும் போது வடசென்னை படத்துல தனுசு வந்து செந்தில முதுல குத்துவான் பாத்தீங்களா, அந்த மாதிரி கத்தி எடுத்துட்டு ஓங்கி அந்த பொண்ணோட அந்த குத்துன அந்த வேகத்துல இவனுக்கு இருந்த அந்த ஸ்ட்ரென்த்துக்கும் அந்த கழுத்து இங்க குத்துப்பட்டு இங்க முன்னாடி கத்தி வெளியே வந்துருச்சு. அந்த இடத்துல ரத்த வெள்ளத்துல அந்த பொண்ணு வந்து கழுத்தை பிடிச்சிட்டு கீழே விழுந்துருச்சு. ஆத்திரம் தாங்காம அந்த மறுபடியும் எடுத்து இந்த முனிராஜ் என்ன பண்ணிருக்கான்னா முன்னாடி போயிட்டு அந்த பொண்ணுடைய கண்ணுல ஒரு கீழே போட்டான். கீழே போட்டு நேரா ராமேஸ்வரம் மண்டபம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இவன் வந்து சரண்டர் ஆயிட்டான். இந்த சம்பவம் நடந்த உடனே ரத்த வெள்ளத்துல அந்த பொண்ணு பரிதாபமா சம்பவ இடத்துல விட்டாங்க. இது தெரியாம அந்த பகுதி மக்கள் அந்த பொண்ணை காப்பாத்தலாம், தூக்குங்க தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கி உடனே வண்டி கிடைக்கல அப்படின்றதுக்காக பைக்ல வச்சுட்டு ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜிஹெச் கூட்டு போயிருக்காங்க. அங்க போயிட்டு டாக்டர் செக் பண்ணி பார்க்கும்போது இல்லைங்க அந்த பொண்ணு ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸ்கூலுக்கு போறேன்னு சொன்ன பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அந்த பொண்ணுடைய பெத்தவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே நெஞ்சில் அடிச்சுட்டு ஐயோ என் புள்ள போயிச்சே போயிடுச்சு இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜிஹெச் நோக்கி ஓடிட்டாங்க. அந்த மாதிரி பொண்ணு இறந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அவங்க இன்னும் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுதாங்க. ஸோ அந்த காட்சியை தான் நீங்க இப்போ வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கப்புறமா அந்த பொண்ணுடைய உடலை வந்து உடற்கூறாய்வு பண்ணணும். இதுல என்ன கொடுமையான விஷயம்னா, ராமேஸ்வரம் எவ்வளவு பெரிய ஊரு, எவ்வளவு மக்கள் இருக்காங்க, அது ஒரு அரசாங்க கண்ட்ரோல்ல தானே வருது. அந்த ஜிஹெச்ல ஒரு டாக்டர் கூட இல்லைங்க. மட்டம் பண்றதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க மண்டபத்துக்கு போங்க, மண்டபம் அங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க போய் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. உறவினர்கள் எல்லாமே டென்ஷன் ஆயிட்டாங்க. ஐயோ இது ராமேஸ்வரம் தானே, இங்க மக்கள் இருக்கோம்ல, எங்களுக்கு காய்ச்சல் தலைவலி மண்டவலின்னு சொல்லிட்டு இங்க வந்தா மண்டபம் போங்க மண்டபம் போங்க அப்படின்றீங்க. அப்ப ராமேஸ்வரம் வந்து ஊர் எதுக்கு இருக்கு, இங்க ஜிஹெச் எது இருக்கு, என்ன இதுக்கு அரசாங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சொந்தக்காரங்க அங்க வந்து கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருக்க, சாலையில இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணோட உடலை வந்து ராமேஸ்வரம் ஜிஹெச்ல இருந்து எங்க எடுத்துட்டு போக விட மாட்டோம், எதுவா இருந்தாலும் இங்கேயே போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணதுக்கு அப்புறமா போலீஸ்காரங்க வந்து மண்டபத்துல இருந்து டாக்டர்ஸை வர வச்சு ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஜிஹெச்ல வச்சு அந்த பொண்ணுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உறவினர்கள் கிட்ட பல சமாதானத்துக்கு அப்புறமா ஒப்படைச்சிட்டாங்க. இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, செவனேனும் ஸ்கூலுக்கு போன பொண்ணை லவ் பண்ணல அப்படின்ற காரணத்துக்காக இந்த தெல்லவாரி பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்துல அவனை முடிச்சு விடணும், அவனை செருப்பால அடிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சொந்தக்காரங்க அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி ஓடுறாங்க. ஏன்னா அவன் ஆல்ரெடி கத்தியோட போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிட்டான். அங்க தும்மு தும்மு தும்முன்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு அவனை வெளியே விடுங்க, அவனை சட்டினி ஆகணும், அவனை அடிச்சு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஆனா போலீஸ்காரங்க வந்து யாருமே உள்ள விடல. ஏமாமா எங்க எங்க போறீங்க, இருங்க இருங்க, அவன் உள்ள இருக்கான், எங்க கஸ்டடியில இருக்கான்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுத்தாங்க. எல்லாருமே கேட்டாங்க, ஐயா என் பொண்ணு போயிடுச்சியா, உனக்கு ஒரு பொண்ணு இருந்து உன் பொண்ணை இந்த மாதிரி பண்ணனா நீ சட்டம் பாத்துக்கோ அரசாங்கம் பாத்துக்கோ நொட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி எழுப்புனாங்க. ஆனா பாவம் போலீஸ்காரங்க என்ன பண்ண முடியும், ஒரு அக்யூஸ்ட் இருக்கானா அவனை ப்ராப்பரா அரெஸ்ட் பண்ணி அவன் மேல கேஸ் ஃபைல் பண்ணி அவனை போலீஸ்ல இருந்து கொண்டு போயிட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தி அவனை சிறையில அடைக்கணும். இதுதான் போலீஸ்காரங்களோட வேலை. அதை தவிர்த்து ஒரு குற்ற சம்பவத்தை ஈடுபட்டவனா பொதுமக்கள் கேட்கறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த அந்த போங்க போங்க அடிச்சு சாவடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட முடியாது. சினிமால தான் அதெல்லாம் நடக்கும், ரியாலிட்டி லைஃப்ல அது பண்ண முடியாது. அந்த போலீஸ்காரங்க பண்ணவும் கூடாது. அப்படி அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்க மேல மேலதிகாரிகள் ஆக்ஷன் எடுப்பாங்க, வேலை போயிடும், அவங்க ஒரு குடும்ப குட்டி இருக்கிறாங்க. ஸோ அதனால போலீஸ்காரங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தாலுமே வேற வழி இல்லாம அந்த அக்யூஸ்ட வந்து உறவினர்கிட்ட ஒப்படைக்கல. அந்த ஒரு போராட்டமும் இங்க போயிட்டு இருக்கு. அதுதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சக மாணவிகளும் ஃப்ரெண்ட்ஸுங்களும் டீச்சர்ஸும் இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு போன் மூலயமா தெரிய வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே ராமேஸ்வரம் ஜிஹெச் போயிட்டு அந்த பொண்ணுடைய உடலை பார்த்து நெஞ்சில் அடிச்சு கதறி அழுகுறாங்க. ஐயோ இப்படி போயிட்டே அடி, என் ஃப்ரெண்டு அடி போயிட்டேன்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த ராமேஸ்வரமே அங்க பத்திக்கிட்டு எரிஞ்சது. இந்த முனிராஜ் இருக்கான் பாத்தீங்களா, இவனு மேல வந்து பாத்தீங்கன்னா கொலை வழக்கு பதிவு பண்ணி இப்ப வந்து சிறையில அடைச்சிருக்காங்க. இவனுக்கு இதுக்கப்புறமா தான் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தி இவனுக்கு வந்து ஜெயில அடைச்சிருவாங்க. தான் வீட்டு பொண்ணை இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் கதறிக்கிட்டு இருக்கும் போது ஒரு சில ஜாதி வீரர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, போன அந்த பொண்ணு வந்து திருநெல்வேலி ராம்நாடு பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய கம்யூனிட்டியை சேர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணை இந்த அளவுக்கு கொடுமைக்கு ஆளாக்குன அந்த பையன் பாத்தீங்கன்னா பட்டியல் இனத்தை சேர்ந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு தவறா போஸ்டரை ரெடி பண்ணி சோசியல் மீடியால பரப்பி விட்டாங்க. அதை பார்த்துட்டு நிறைய மக்கள் அவங்களுக்குள்ள அந்த கமெண்ட் பண்ணி திட்டிக்கிட்டு இருக்கும் போது தான் தமிழ்நாடு போலீஸும் சரி ஃபேக்ட் செக் பண்ற நிறுவனங்களும் சரி, இல்ல இல்ல ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டி காஸ்ட்டை சேர்ந்தவங்க தான், ஒரு சில ஜாதி அந்த பட்டியலினத்தை டார்கெட் பண்ணணும், அவங்க மேல அவதூறு பரப்பணும் அப்படின்றக்க பொய்யா ரெடி பண்ணிருக்கிறாங்க, இது நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு மறுப்பு வெளியிட்டு இருக்காங்க. அதைத்தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த முனிராஜ் வந்து அந்த பொண்ணு பின்னாடி ஒரு வாரம் தாங்க சுத்தினா. ஒரு வாரத்துல அந்த பொண்ணை லவ் பண்ணு லவ் பண்ணு டார்ச்சர் பண்ணிருக்கான். அந்த ஒரு வாரத்துல நெஞ்சில பச்சையெல்லாம் குத்திட்டு பாரு பச்சையெல்லாம் குத்திருக்கேன் நீ லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிருக்கான். அந்த பொண்ணு பாவங்க அப்ராணி பொண்ணு ஒத்துக்கல அப்படின்றக்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆனா உண்மை அதுதான். இன்னொரு முக்கியமான உண்மை என்ன அப்படின்னா, இவன் ஒரு வாரமா அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணல, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிருக்கான், பேசியிருக்கான், இவன் ப்ரொப்போஸ் பண்ணிருக்கான், அந்த பொண்ணும் அக்செப்ட் பண்ணிருக்கு. இதுதான் உண்மை. ஒரு மாசம் வரைக்கும் பழகிருக்காங்க. பழகுன விஷயம் இந்த பொண்ணோட அம்மா கவிதாக்கு தெரிய வந்து அவங்க கூப்பிட்டு வச்சு, அம்மா அந்த மாதிரி வேணாம், அவன் எட்டாவது தான் படிச்சிருக்கா, மீன்பிடி தொழிலாளி, நீ பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருக்க, நீ இன்னும் காலேஜ் அதுன்னு வேலைக்கெல்லாம் போனா உனக்கு பெரிய இடத்துல மாப்பிள்ளை கிடைக்குமா, உனக்கு வேற ஒரு லைஃப் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு வந்து முனிராஜ் மேல இருந்த காதலை வந்து துண்டிச்சிருக்காங்க. என்னென்னமோ கனவு கொண்டோமே, கடைசியில யாரோ சொல்லி இந்த பொண்ணு லவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்துலதான் முனிராஜ் அந்த பொண்ணை வந்து திட்டுறது, மிரட்டுறது, லவ் பண்ணி ஆகணும் பாரு, டாட்டெல்லாம் குத்திருக்கேன், இனிமேல் யாரு லவ் பண்ணுவோம் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கான், துண்டிச்சிருக்கான். டேய் பாலா, அப்போ சொசைட்டில இருக்கிற ஒரு பொண்ணுக்கு தனக்கு யாரு வேணும் யாரு வேண்டாம், நல்லவங்களா இருந்தா அந்த பையன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம், லவ் பண்ணலாம். அந்த பையனை டாக்ஸிக்கா இருக்கான், வேற மாதிரி கெட்டவனா இருக்கானா அவன் கிட்ட ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்றதுக்கு ஒரு பொண்ணுக்கு உரிமை இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. ஒரு பொண்ணுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இவங்க அம்மா இவங்களோட லவ் விஷயத்த தெரிஞ்சு இந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு, ஏமா அந்த பையன் எட்டாவது தான் படிச்சு முடிச்சிருக்கான், மீன்பிடி தொழிலாளி, ஏழவாழ குடும்பம், நீ வந்து படிச்சு முடிச்சுட்டு பெரிய ஆளா வரும், உனக்கு பெரிய சம்பந்தம்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு ரியாலிட்டி லைஃபை புரிய வச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு இல்ல வேண்டாம், நீ வந்து இந்த மாதிரி மீன்பிடி தொழிலாளி செட் ஆகுது, உன் லைஃபை நீ பாருன்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ண தெரிஞ்ச அந்த பொண்ணுக்கு அந்த பகுத்தறிவு, இவன் ரெண்டு மாசமா ஃபாலோ பண்ணி ப்ரப்போஸ் பண்ணா பாத்தீங்களா, அந்த ப்ரப்போஸ் இந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணா பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி அந்த பகுத்தறிவு அந்த தெளிவு அந்த பொண்ணுக்கு இல்லையா? சோ அந்த பொண்ணு ஏன் அந்த ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணணும்? இந்த பொண்ணு ஒரு ஒரு மாசம் வரைக்கும் பழகுனதாலதானே அவன் வந்து ஷாலினின்னு சொல்லிட்டு பச்சை குத்திருக்கான். அப்ப இந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணாம லவ் பண்ணாமையா பச்சை குத்துவான்? இந்த முனிராஜ் அந்த ஷாலினிக்கு ப்ரப்போஸ் பண்ணும் போதே அந்த ஷாலினி பொண்ணு எனக்கு வேணாண்டா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வீட்டை உள்ள பெத்தவங்கிட்ட சொல்லிட்டு அந்த பொண்ணு பொழப்ப மட்டும் பாத்துருக்கலாம். அதை பண்ணாம ஒரு மாசம் இந்த பையன் கூட லவ் பண்ணிருக்கு. அதுக்கப்புறமா அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணிருக்காங்க, ரியாலிட்டியை புரிய வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு மூவ் ஆன் ஆயிடுச்சு. அதை புரிஞ்சுக்கிட்ட இந்த முனிராஜ் மூவ் ஆன் ஆயிருக்கலாம். சரி, அவனால ஆக முடியலையா, வீட்டுல உள்ளவங்ககிட்ட போயிட்டு எங்க உங்க பொண்ணை நல்லா பாத்துப்பேன், நான் என்னதான் மீன்பிடி தொழிலாளியா இருந்தாலுமே அடுத்தடுத்து பிசினஸ் பண்ண போறேன், நல்லா சம்பாதிப்பேன், உங்க பொண்ணை கண்கலமா வச்சு பாத்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வச்சிருக்கணும். அதையும் இவன் பண்ணல. சோ ஒரு மாதிரி சைக்காகி அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணது முழுக்க முழுக்க தவறான ஒரு எடுத்துக்காட்டு, தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா பாலா அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுதே, ரொம்ப கல் நெஞ்ச கரண்டா நீ அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லலாம். அந்த பையன் மேல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தப்பு இருக்குது. ஆனா அந்த பையன் ப்ரொப்போஸ் பண்ணும்போது எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு வீட்டுல உள்ளவங்ககிட்ட சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த பொண்ணோட படிப்பை மட்டும் பாத்துருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம இந்த முனிராஜ் கிட்ட ஒரு மாத காலம் பழகிருக்காங்க. அந்த முனிராஜுக்கு ஆசை வார்த்தை கூறி அவன் மனசுல ஆசையை வளர்த்தனால தான் அவன் பச்சையும் குத்தி இருக்கான். அதுக்கப்புறமா தான் அவங்க அம்மா கவிதா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரே மட்டும் அந்த பொண்ணு கட் பண்ணிருக்கிறாங்க. அவனை வந்து அசிங்கப்படுத்திருக்காங்க. ஒழுங்கா உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு அப்பாவை விட்டு மிரட்டி இருக்கிறாங்க. இதனாலதான் இவன் வந்து சைக் ஆயிட்டான்.
சோ இவன் மேல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருந்தாலுமே அந்த பொண்ணு மேல ஒரே ஒரு சதவீதம் மட்டும் ஒரு இடத்துல தப்பு இருக்கு அப்படின்றதான் நான் உங்களுக்கு சொல்லி புரியுக்குன்னு நான் நினைக்கிறேன். மத்தபடி அந்த பொண்ணு குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த ஒரு வாய்க்கா தகராறும் இல்ல. இந்த முனிராஜ் எனக்கும் எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. மற்ற மீடியாக்கள் எதுவுமே இந்த விஷயத்த சொல்லல. முழுக்க முழுக்க ஒரு வாரம் மட்டும்தான் அந்த பையன் பழகுனா, ஒரு வாரத்துல பச்சை குத்திக்கிட்டா, ஒரு வாரத்துல பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணா, அந்த பொண்ணு இல்லைன்னு சொன்னோடனே வந்து முடிச்சு விட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ரியாலிட்டி என்ன, ரெண்டு பக்கம் என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ல, சொல்லணும்ல. மேபி போலீஸ்காரங்க வந்து அந்த பொண்ணோட எதிர்காலம் கருதி இதை வந்து வெளியிடாம இருக்கலாம். அந்த பொண்ணோட எதிர்காலமே போச்சு, அந்த பொண்ணே இல்ல, அதுக்கு மேல என்ன யோசிக்கணும். இதை ஏன் வெளியே நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த விஷயம் தெரிஞ்சாதான் உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணு என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கண்டிக்க முடியும். இது தெரிஞ்சாதான் நானும் எங்க வீட்டுல இருக்கிற பொம்பளையாலையும் எங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் என்னம்மா ஏது என்ன பண்ற இந்த மாதிரி பழகுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கண்டிக்க முடியும். அப்படின்றதுக்காக தான் இந்த செய்தியை நான் வெளியே கொண்டு வந்திருக்கேன். மக்களை, இதுதான் செய்தி, இதுதான் பஞ்சாயத்து. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி எல்லாருமே அந்த பையன் தாங்க குற்றவாளின்னு சொல்லிட்டு முன்வைக்கும் போது இந்த பொண்ணு பொண்ணோட அம்மா மேலே ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க அப்படின்னு சொல்ற உண்மையை நான் இங்க போட்டு உடைச்சிட்டேன். சோ இந்த கொடூரமான சம்பவத்துக்கு பின்னாடி என்ன மெயின் ரீசன் இருக்கு அப்படின்றதையும், ஒரு சில பெண்கள் பின்னாடி ஒரு பையன் ரெண்டு மாசம் மூணு மாசம் சுத்துறான், அட்ராக்டிவா இருக்கிறான் அப்படின்றதுக்காக அவன் நல்லவனா கெட்டவனா எதுவுமே தெரியாம அவனை பத்தி பேரண்ட்ஸ் கிட்டையும் சொல்லாம அவன் ப்ரப்போஸ் பண்றானே அப்படின்றதுக்காக அவன் ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவன் கூட ஒரு ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள் தன்னிச்சையா முடிவெடுக்கிறாங்கல்ல, பாலுங்கணத்துல விழ பாக்குறாங்கல்ல, அப்படிப்பட்ட பெண்களுக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்றதையும் பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.